இவர் சொன்ன உடனே அப்படியா சரி அப்படின்னுட்டு பெருமாள் எழுந்து தன்னுடைய பாம்பணையை பாயாக சுருட்டி தன் தலை மேல வச்சுட்டு இவங்க பின்னாலேயே அவரும் நடக்கிறாராம். முன்னால கணிகண்ணன் போறான், பின்னாலேயே ஆழ்வாரும் போறார். அதுக்கும் பின்னால எம்பெருமான் பாய மாதிரி அந்த பாம்பை சுருட்டி தலை மேல வச்சுண்டு அவரும் பின்னாலேயே போகிறாருங்கிற அந்த காட்சியை அந்த இதை படிக்கிற பொழுதோ அல்லது பிரவச்சனம் செய்கிறவர்கள் சொல்கின்ற பொழுதோ நம்ம கண்ணு முன்னால அப்படியே ஒரு படமா விரியும். எப்படிப்பா இந்த சுவாமி சொன்னபடியெல்லாம் கேக்குறாரு அப்படின்னுட்டு இவங்க போறாங்க. அதுக்குள்ள ரொம்ப இருட்டிடுறது. ஒரு இடத்துல போய் ராத்திரி தங்குறாங்க. அங்க சுவாமி ஆஹ் கணிகண்ணன், திருமழிசை ஆழ்வார் எல்லாரும் ஒரு இடத்துல மண்டபத்துல தங்குறாங்க. ஒரு ராத்திரி தங்கி அடுத்த நாள் காலையில விடியவே இல்லை, வெளிச்சமே வரல, லக்ஷ்மி கலையே இல்லாத அந்த ஊர் இருண்டு போச்சு. அரசன் கேக்குறான், என்னப்பா ஆச்சு, என்ன திடீர்னு இன்னைக்கு இன்னும் சூரியனையே காணோம், என்ன ஊர் இப்படி இருண்டு கிடக்குன்னு போது, அரசே நீங்க நேத்து என்ன பண்ணீங்க, கணிகண்ணனை இங்க விட்டு நாடு கடத்துனீங்க இல்லையா, அவன் போய் சொல்லி அவனுடைய குரு சொல்லி பெருமாளையும் அழைச்சிட்டு போயிட்டார். பெருமாள் இல்லாத ஊர் இங்க எப்படி இருக்கும், அதுதான் இருண்டு போச்சு அப்படின்னு உடனே சுச்சோ பெரிய அபச்சாரம் பண்ணிட்டேனே அப்படின்னு விழுந்தடிச்சுன்னு ஓடி வரான். அங்க வந்து பார்த்தா ஒரு நாள் இரவு அங்க தங்கினதுனால ஓர் இரவு இருக்கை. இன்னைக்கு நம்ம ஓரிக்கைங்கிற மகா சுவாமிகளுக்கு ஒரு கோவில், கல் கோவில் கட்டியிருக்காளே, ஓர் இரவு இருக்கை, ராத்திரி அங்க தங்கினா அடுத்த காலம்புற ராஜா ஓடி போய் அந்த இருட்டிலேயே போய், சுவாமி நான் அவர் தவறு செஞ்சுட்டேன், நான் தப்பா பேசிட்டேன், எனக்கு தெரியாது உங்களுடைய மகிமை, ஆகையினால நீங்க வந்தாதான் எனக்கு அந்த சுவாமி சரிப்பட்டு வரும், என் நாடும் செழிக்கும், ஒளி வரும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அந்த கோபத்தை வச்சுக்க முடியாது. மன்னிப்பு கேட்டாச்சு, எம்பெருமான் அழைச்சு நான் வரேன் நீ போ அப்படின்ட்டு. அதே போல காலை வேளையில வெளிச்சம் வருது. ஏன்னா அவனுடைய தவறை அவன் புரிந்து கொண்டு விட்டான். அங்க என்ன சொல்றார், அவங்க கணிகண்ணன் போக்கொழிந்தான், என்ன நீயும் கிடக்க வேண்டாம், வா கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்ற. சொல்லும் பொழுது அதே மாதிரி சுவாமி பாயை சுருட்டி அவர் தலையில வச்சுண்டு இவா கூடவே வந்து நீயும் உன் பைனாக பாயை விரித்துக்கொள் அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த பைனாக பாயை விரித்து கொண்டு மாத்தி படுத்துட்டு இருப்பார்.